மணி மேக்கிங் கன்செப்டில் நீங்கள் ஸ்ட்ராங்கான ஒரு பிளேஸில் வரணுமா இருந்தால் கட்டாயம் உங்களோட மணி மேக்கிங் தெரிவு, money making source, money making website வந்து ரியலானதாக இருக்கணும். அப்படி ரியல் இல்லாத மணி மேக்கிங் வெப்சைட்ஸ்களை நீங்கள் தெரிவு செய்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா நீங்கள் போடுற எஃபர்ட் அவ்வளவுமே வேஸ்ட்டாக போயிடும். அது அடுத்தது நீங்கள் டீமோட்டிவேட் ஆகிடுவீங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் ஆன்லைன் மணி மேக்கிங் கன்செப்டில் ரெண்டு வகையான நபர் தான் வருவாங்க. ஒன்று வந்து ஆல்ரெடி விஷயம் தெரிஞ்சாக்கள், அல்லது வந்து புதுசாக வராக்கள். புதுசாக வராக்களுக்கு வந்து எப்போதுமே அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் ஒன்று மூலமாக தான் நீங்கள் வரணும். அந்த கைடன்ஸை ஸ்ட்ராங் இல்லாமல் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுவீங்க. அப்படி இல்லைன்னு ஒரு சொன்னால் நீங்கள் இந்த ஸ்கேமில், அதாவது இப்போ வேலை குறைய இருக்கணும், காசு கூட இருக்கணும், ஓவர் நைட்டில் ரிச் ஆகிறது, அதே மாதிரி நீங்கள் சும்மா இருந்துக்கிட்டு மணி மேக் பண்ணுறது, இப்படி இது எல்லாம் வேலை தாரத்துக்கு காசு வைப்பாங்க. ஒர்க் இருக்குது எங்கள்கிட்ட, அந்த ஒர்க்குக்கு நீங்கள் பே பண்ணுவீங்கன்னு சொல்லி இதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணவே வேணாம். புது ஆட்கள் நீங்கள் இதெல்லாம் அக்செப்ட் பண்ண, ஏன்னா புது ஆட்கள் தான் இதில் மாட்டிக்கொள்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ஆட்களுக்கு விளங்கும் இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும். ஆன்லைன் மணி மேக்கிங்கிறது நீங்கள் ஆன்லைன்லனாலும் சரி ஆஃப்லைன்லனாலும் சரி எல்லாமே ஒரு ஹார்ட் ஒர்க்கை வச்சு தான் வரும். இங்கே என்ன பெனிஃபிட் நமக்கு, இது வந்து முழுமையான ஃப்ரீடமும் நமக்கு. அதே மாதிரி நம்மளோட சர்வீஸ், இப்போ நம்ம எந்த ஒர்க்குனாலும் சரி நம்ம வேர்ல்டு வைடாக செல் பண்ணுறோம். இப்போ எங்களோட ஒர்க் பண்ணுற யூசர்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டு மெம்பர்ஸோட போட்டி போடுற அளவுக்கு நாலேஜபிளான பர்சன்ஸ். ஓகே, அப்போ இப்படி இருக்க போகக்குள்ள நாங்கள் என்ன செய்கிறோம்னா வெளிநாட்டு ஆட்களுக்கு வந்து நாங்கள் எங்களோட சர்வீஸை செல் பண்ணுறோம். அதில் வந்து நம்ம வெளிநாட்டு கரன்சியில் வீட்டிலிருந்து ஏர்ன் பண்ணுறோம். ஓகே, அதே போல் நீங்கள் என்னென்னா இந்த ஓவர் நைட்டில் ரிச் ஆகுறங்கிற கன்செப்டை நீங்கள் அதே மாதிரி சும்மா இருந்துட்டு மணி ஏர்ன் பண்ணுறங்கிற கன்செப்டை முழுமையாகவே இது பண்ணிடுங்க. இது வந்து உங்களை என்ன பண்ணுதுன்னு ஒரு சொன்னால் ஒரு ட்ரப், அதாவது ஒரு மாயைக்குள்ளே உங்களை கொண்டு வந்து விட்டுரும். ஓகே, ஏன்னா உங்களோட மைனஸை சில ஆட்கள் ப்ளஸ்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அப்படி சில பிள்ளைகள் நம்மளோட கிளாஸில் ஜாயின் பண்ணுது, நம்மளோட கிளாஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த பிள்ளைகளுக்கு தயாராகுது இல்லை. ஓகே, அது அந்த பிள்ளைகளை சரி கட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. அப்போ அப்படி இல்லாமல் நீங்கள் ரியலாக மணி மேக்கிங் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்படி உண்மையாக இருந்தால் ஓகே, அப்படி நம்ம சும்மா இருந்துகிட்டே மணி மேக் பண்ண உண்மையாக இருந்தால் அதில் முழுமையாக பொறுப்பெடுக்க வேண்டிய யார்? கவர்மெண்ட் தான். அப்போ எல்லாரும் அப்படி சும்மா இருந்துட்டு மணி மேக் பண்ணால் எப்படி ஒரு ஆள் இது பண்ணும்? நீங்கள் வித்தியாசமாக யோசிப்பீங்க. நான் இதை முதலாவது கண்டுபிடிச்ச, இது எனக்கு சீக்ரெட் டிப்ஸ், இது அது, இது எனக்கு எல்லாருக்கும் தெரியாது. உங்களை சொல்கிறவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, இது எல்லாருக்கும் தெரியாது, கொஞ்சம் பேருக்கு தான் சொல்கிறோம், இது பண்ணுறேன். எப்படியுமே இல்லை. யோசிச்சு பாருங்கள். அப்படின்னு அவர் அவரோட ஃபேமிலியே அதில் இது பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கு கான்செப்ட். சரியான இடத்துல சரியாக இது பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஆன்லைன் ஜாப்ங்கிறது கட்டாயமாக நீங்கள் ஒர்க் பண்ணணும். ஓகே, ரைட். நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிற விஷயம் வந்து ஆன்லைனில் வெப்சைட்ஸ், நிறைய வெப்சைட்டுகள் வந்து இண்டெக்ஸ் ஆகும். ஓகேயா, நீங்கள் பார்த்தீங்கன்னா மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் கணக்கான வெப்சைட்ஸுகள் ஆல்ரெடி இண்டெக்ஸ் ஆகிருக்கு. எவ்ரிடே வந்து இப்படி வெப்சைட்டுகள் இண்டெக்ஸ் ஆகுது. ப்ளஸ் வந்து அப்ஸ், ஓகே, மொபைல் அப்ஸ் இருக்குது தானே, iOS, Android, இதெல்லாம் வந்து இண்டெக்ஸ் ஆகும். ஸோ இந்த இண்டெக்ஸ் ஆகிற இந்த அப் சம்மந்தமான உங்கள்கிட்ட பர்சனலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஒரு கொஷனையராக, அதாவது உங்களோட ஒப்பீனியனை அவங்க பை பண்ண போகிறாங்க. அது குவாலிஃபைடு ஒப்பீனியனாக இருக்கணும். அதை நாங்கள் சொல்லுவோம் testing job. Okay, user testing job. அதாவது நீங்கள் இதில் ஒரு யூஸராக இருந்து அதிலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா இங்கே மணி மேக் பண்ணலாம். ஓகே, ஒரு டெஸ்ட்டுக்கே வந்து இலங்கை காசு LKR $1 சொல்ல போனால் $3லேருந்து $5 வரல, 1000 ரூபாயிலேருந்து 1500 வரை ஒரு டெஸ்ட்டுக்கு பே பண்ணுவாங்க. இது ஏன் பே பண்ணுறாங்க அப்படிங்கிற ஏன்னா நிறைய பேருக்கு அது இவங்க ஏன் நமக்கு மணி பே பண்ணணும், இது எதுக்காக பே பண்ணணும், இதால் அவனுக்கு என்ன பயன், இப்படியெல்லாம் நிறைய விஷயம் கேட்பாங்க. ஸோ இது என்ன விஷயம்னா, நாங்கள் ஒரு ப்ரொடக்ட் ஒன்றை இது பண்ணுறோம், உருவாக்குறோம். ப்ரொடக்டை உருவாக்குறோம்னு ஒரு சொன்னால் அந்த ப்ரொடக்ட் வந்து யூசர் வந்து அந்த ப்ரொடக்டை எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக அடைஞ்சு கொள்கிறாங்க அந்த ப்ரொடக்டில் இருந்து இது பண்ணுறதுக்காக நம்ம டெஸ்டிங்கோட ஒரு கான்செப்ட் ஒன்று கொண்டு வருவோம். அந்த ப்ரொடக்டை டெஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் இப்போ நீங்கள் இது பண்ணுவீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு சரி நம்ம கிளாஸ் ஒன்று ரன் பண்ணணும் வைங்களேன், கிளாஸ் ஒன்று நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு ஒரு சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம்னா, ஆல்ரெடி எங்களோட குரூப்பில் இருக்கிற யூசர்கிட்ட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற யூசர்கிட்ட நான் என்ன செய்வேன்னா, புதுசாக ஒரு வெப்சைட் ஒன்று தானே நம்ம கொண்டு அந்த வெப்சைட்டை நான் இவர்கிட்ட கொடுப்பேன். கொடுத்து இதில் நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், 5 இயர்ஸாக நம்ம ரன் பண்ணுற கிளாஸ் ஒன்று 5 இயர்ஸுக்கு முதல் வைக்கிற ப்ரூஃபை டெலிகிராம் சேனல் இருக்குது, டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில், அதே மாதிரி சோஷியல் மீடியா பயோவில் இருக்கும், அதே மாதிரி நான் போடுற போஸ்ட்டுகள்லையும் கண்டென்ட்டில் இருக்கும். அதில் நல்லா ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், 5 வருஷத்துக்கு முதல் போட்ட போஸ்டெல்லாம் இருக்குது. அதில் நாங்கள் படிப்பிக்கிறது 2 வெப்சைட் 3 வெப்சைட் தான். இப்போ பாருங்கள் 12 வெப்சைட் படிக்கிறோம். நம்ம ஒவ்வொரு வெப்சைட்டையும் எப்படி இதில் இண்டெக்ஸ் பண்ணுறோம்னா, ஒரு வெப்சைட்டில் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற ஒரு ஆளுக்கிட்ட நான் இன்னொரு வெப்சைட்டை என்ன செய்வேன்னா நான் ஒர்க் பண்ணுவேன். இப்போ நான் ஒர்க் பண்ணுறேன்னா எனக்கு ஆல்ரெடி இது தெரியும். இப்போ அதாவது இந்த கன்செப்ட் இந்த ஃபீல்டில் நான் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி எனக்கு வந்து இந்த ஒர்க்கில் நான் ஒரு ஃப்ளக்ஸ் எனக்கு வந்து இதை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிற நாலேஜ்லாம் தெரியும். அப்போ என்ன மட்டும் வச்சு நான் இது டிசிஷன் மேக்கிங் எடுக்கலாம். ஏன்னா ஜாயின் பண்ண போகிற எல்லாரும் என்ன மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அதுக்காக நான் என்ன பண்ணணும்னா யூசர் கொஞ்சம் பேர்கிட்ட அதை கொடுத்து பார்க்கணும் எப்படி பெர்ஃபார்ம். அப்போ நான் இந்த கிளாஸ்லேயே ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணி அப்படி தான் செய்வேன். அதில் கொஞ்சம் பேருக்கு என்ன செய்வேன்னா இந்த வெப்சைட்ஸை கொடுப்பேன். கொடுத்து அதில் 10 பேர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைய மாட்டாங்க. ஆனால் மேக்ஸிமம் மெம்பர்ஸ், இப்போ நம்ம ஒரு வீடியோ ஒன்று போடுறோம், ஒரு கண்டென்ட் ஒன்று போடுறோம் சோஷியல் மீடியாவில். அந்த சோஷியல் மீடியாவில் வர எல்லா கொமெண்ட்டும் எல்லாமே லைக்காக இருக்காது, டிஸ்லைக்காகவும் இருக்குது. டிஸ்லைக் கன்செப்ட்லேயே நம்ம கொமெண்ட்டை போயிட்டு பாருங்கள், எல்லாமே வந்து ப்ளஸ்ஸான கொமெண்ட்டாக இருக்காது, மைனஸான கமெண்ட். நாங்கள் என்னத்தை இது பண்ண போகிறோம்னா கூடுதலான மெம்பர்ஸ் மெஜாரிட்டி வந்து இதில் லைக்காக அன்லைக்கானோடு பார்ப்போம். அப்போ இதில் கூடுதலான மெம்பர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்களோ அப்போ நம்ம இந்த வெப்சைட்டை என்ன செய்வோம், இதுக்குள்ளே கொண்டு வருவோம். இதை மாதிரி தான் இவங்க என்ன செய்வாங்கன்னா வெப்சைட் ஒன்றை இண்டெக்ஸ் பண்ணும்போது அல்லது வந்து அப்ஸை வந்து இண்டெக்ஸ் பண்ணும்போதும் இதை வந்து யூசர்கிட்ட கொடுப்பாங்க. அந்த யூசர் அவங்க எடுக்க மாட்டாங்க, அவங்க நம்ம சொல்ல போகிற இந்த 5 வெப்சைட்டில் ஒரு வெப்சைட்டை கொடுப்பாங்க. நீங்கள் நான் நிறைய பெரிய கம்பெனிஸாக இப்போ கென்வா, கிட்டில், அதே மாதிரி குயிக் புக்ஸ், இப்படியான வெப்சைட்டுகளை நான் சொல்கிறேன். அப்போ இவங்களை என்ன செய்வாங்கன்னா யூஸ் பண்ண விடுவாங்க. இப்போ இவங்க வந்து யூஸ் பண்ணி என்ன அதுவும் என்ன கேட்டகரி வைஸாக இருக்கும். இப்போ கென்வாங்கிறது டிசைனிங் கேட்டகரியில் இருக்கும், குயிக் புக்ஸ் வந்து அக்கௌண்டிங் கேட்டகரியில் இருக்கும். இப்படி வெரைட்டி ஆஃப் கேட்டகரியில் இருக்கிறது. இப்போ நீங்கள் டிசைனிங் தெரிஞ்சவங்க வந்து குயிக் புக்ஸ் அக்சஸ் பண்ண மாட்டீங்களே, டிசைனிங் தெரிஞ்சவங்க இதை நீங்கள் என்ன செய்யணும்னா டெஸ்ட் பண்ணணும். அதாவது இதை நீங்கள் ஒர்க் பண்ணணும். அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பர்சனல் ஒப்பீனியன் வருதோ, இப்போ அதாவது இப்போ இந்த இடத்துல இப்படி ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்தால் நல்லதுன்னு நீங்கள் சொல்கிறத அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த க்ரைட்டீரியா உங்களை ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் ஜஸ்ட் வந்து அதை யூஸ் பண்ணி பார்க்குறது மட்டும்தான். ஓகே, ரிவ்யூ இல்லைன்னா கூடுதல் அமௌண்ட் பே பண்ணுவாங்க. ஸோ இந்த கன்செப்டை ஆன்லைனில் தரக்கூடிய நீங்கள் ஃப்ரீயாகவே ஒர்க் பண்ணலாம் 5 பெஸ்ட் வெப்சைட். ஓகேயா, நான் சொல்கிற இது எல்லாமே நீங்கள் யூடியூப்பில் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், ட்ரஸ்டபுளான வெப்சைட்ஸ் தான் இருக்கும். ஓகே ரைட், அதே மாதிரி கன்செப்ட் எல்லாம் புதுசாக தான் இருக்கும். ஸோ தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் நீங்கள் கட்டாயமாக இதில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகும் முதல் என்ன செய்யணும், குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். அதாவது இவங்க ஒரு ஒர்க் ஒன்று தந்து உங்களுக்கு டெஸ்ட் ஒன்று வைப்பாங்க. இங்கிலீஷில் தான் ரைட் பண்ண போகிறீங்க, இங்கிலீஷ் வெப்சைட் தான். லாங்குவேஜ் வேறு எதாவது இருந்தால் வேறு லாங்குவேஜ் உள்ள வெப்சைட்டும் கிடைக்கும், அது பிரச்சனை. ஏன்னா தமிழ் வெப்சைட்டும் இருக்குத்தானே, சைனீஸ் வெப்சைட்டும் இருக்குத்தானே. அப்போ அந்த லாங்குவேஜ் உங்கள்கிட்ட இருக்குன்னு ஒரு சொன்ன நாலேஜ் நீங்கள் தாராளமாக சிங்களம் தெரியும்னா சிங்களத்தையும் கொடுத்தீங்கன்னா சரி, ஹிந்தி தெரியும்னா ஹிந்தி, அரபிக் தெரியும்னா அரபிக், அந்தந்த வெப்சைட்டை உங்களுக்கு டெஸ்ட் பண்ண தருவாங்க. ஓகே, நீங்கள் அந்த வெப்சைட்டில் இன்ட்ராக்ட் ஆகணும்னு உங்களுக்கு விளங்கும். ரைட், இதில் கரெக்டாக அடுத்தது வந்து ஒரு டெஸ்டிங் குவாலிஃபிகேஷன் வந்து வைப்பாங்க. இது எப்படி இருக்கும்னா அந்த டெஸ்டிங் வந்து நீங்கள் ஒப்பீனியனை சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஒப்பீனியனை நீங்கள் ரைட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னொரு கான்செப்ட் என்னென்னா வீடியோவாக நீங்கள் உங்கள் ஒப்பீனியனை சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு வீடியோ ஒன்று ஷூட் பண்ணி இப்படி இப்படி தான் சொல்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு கான்செப்ட் என்னென்னா லைவ் கன்வர்சேஷன். அதாவது அந்த ஓனர்ஸ் வந்து உங்களை லைவாக ஒரு ஜூம்லேயோ அல்லது ஏதோ ஒரு சாஃப்ட்வேர்லையோ டீம் வியூவர் அப்படின்னு ஒன்று இருக்கு, இதில் வந்து உங்கள்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்தது என்னென்னா நீங்கள் நல்ல ஒரு பெர்ஃபார்மர் இருந்தால் இன்னொரு கான்செப்ட் இவங்க சொல்லுவாங்க என்னென்னா டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. டீம் ஒர்க்குங்கிறது எப்படின்னா, இப்போ நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி, இது நான் நிறைய ஒர்க்கிங் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேனே யூடியூப் சேனலில், ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். எமது இந்த online money making வேஸ்னு சொல்லி அந்த ப்ளேலிஸ்ட்டை எடுத்து பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்குது. அதில் நான் சொல்லியிருக்கேன் என்னென்னா எல்லா சில வெப்சைட்ஸில், ஓகே, எல்லா வீடியோஸ்லேயும் ஒரு ஒரு வெப்சைட் அப்படி இருக்குது. இதில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற ஆட்களை ஒரு டீமுக்குள்ளே வந்து வந்து சேர்த்துருவாங்க. இப்போ நாங்கள் வெப்சைட் டீச் பண்ணுற வெப்சைட்லேயே அப்படி ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. என்ன செய்வாங்கன்னா ஒரு ஆள் வந்து இப்போ நான் அதில் ஒரு பெர்ஃபார்மர்னா நான் என்ன செய்வேன்னு சொன்னால் நான் ஒரு பேரில், இப்போ உதாரணத்துக்கு வெல்ஃபியூச்சர் அகாடமிங்கிற பேரில் ஒரு டீம் ஒன்று உருவாக்குவேன். உருவாக்கிட்டு என்ன செய்வேன்னா அதில் யார் யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ, ஓகே, எனக்கு தெரியும் இதில் யார் யார் பெர்ஃபார்ம் பண்ணுறா நல்லாண்டு, ஏன்னா எனக்கு எல்லாரும் ப்ரொஃபைலையும் ரீட் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஓகே, என்ன கிளாஸில் ஒர்க் பண்ணுறாங்களா யாரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நம்ம ஒர்க் பண்ணுற வெப்சைட்டில் அந்த வெப்சைட்ஸில் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களை பற்றின முழுமையான டீட்டெயிலை இன்னொரு ஆள் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற டிசைனிங் பிளாட்ஃபார்ம், அதாவது டிசைனிங் ஒர்க் நாங்கள் பண்ண போகக்குள்ள உங்களுக்கு ஆன்லைன் போர்ட்ஃபோலியோ, அதாவது ரிமோட் ஒர்க் கன்செப்ட்டுகள் அப்படியான இது வரக்குள்ள உங்களுக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ தேவை. அந்த போர்ட்ஃபோலியோக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற வெப்சைட்டை ப்ரொஃபைல் இங்கே கொடுக்கலான்னு. அப்போ அந்த ப்ரொஃபைல் எப்படியா இருக்கணும், ஓப்பனாக இருக்கணும், அதாவது எல்லாரும் வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்படி எல்லாருக்கும் இருக்கும். அப்போ இங்கே என்ன நடக்கணும்னு சொன்னால் உங்களோட ப்ரொஃபைலை எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி ஒரு ஆள் நான் பார்த்துட்டேன்னா நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் ஒன்று தான் தருவேன். அதாவது நீங்கள் நான் ஒரு டீம் ஒன்று கிரியேட் பண்ணிக்க இந்த டைமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா, அப்போ அப்படி டீமில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து கூடும். இப்போ இங்கே என்ன நடக்கும்னா அந்த டீம் ஒன்று இருக்குன்னு சொல்லி இவங்க வந்து அந்த பிளாட்ஃபார்மில் இது பண்ணாங்கன்னா அதில் நல்லா பெர்ஃபார்மர் இருக்காங்கன்னு சொன்னால் ப்ரொஜெக்ட் வந்து உங்களுக்கு கூட கொடுப்பாங்க. அதாவது ஜாப் கொடுக்குறார்கள் இருக்காங்க, அவங்க வந்து இதுக்கு ப்ரொஜெக்ட் கூட கொடுப்பாங்க. அப்போ அந்த டீம் ஒர்க்குங்கிற கன்செப்ட் வந்து இங்கே இருக்குமா. அதே மாதிரி நம்ம ஃப்ரீலான்சர் பாடம் படிக்கக்குள்ள ப்ரிஃபர் ஃப்ரீலான்சர் ப்ரோக்ராம்னு ஒரு கன்செப்ட் ஒன்று படித்தோமே, அதுவும் இதே கன்செப்ட் தான். நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வர போகக்குள்ள இந்த பிளாட்ஃபார்ம் என்ன செய்யுது, ப்ரிஃபர் பண்ணுது. இவங்கெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி உங்களை எடுத்து ஒரு இது ஒன்றில் வச்சு அதை வந்து பெரிய கம்பெனிஸ்கள், நாசா, கொக்கோ கோலா, அதே மாதிரி இப்படியான பெரிய கம்பெனிஸ்கள் வந்து உங்களை பர்சனலாக ஹையர் பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணினா தான் உங்களை ஹையர் பண்ணுவாங்க. அதை நல்லா வச்சுக்கொள்ளுங்க. என்னோட கிளாஸ்லேயும் அப்படித்தான். ஓகே, இப்போ அந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி, இங்கிலீஷ் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி இப்போ அவங்க ஒரு வெப்சைட் ஒன்று தந்து உங்கள்கிட்ட பர்சனலான ஒரு டெஸ்ட் ஒன்று பண்ண சொல்லுவாங்களா. Okay, right. அதே மாதிரி நான் வெல்த் ஃபியூச்சர் அகாடமியில் ஒரு கிளாஸ் ஒன்று ரன் பண்ணேன். இதில் இந்த குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்டு இது பண்ணுற இந்த கன்செப்ட் எதுவுமே இல்லை. நீங்கள் 12 வெப்சைட் படிக்கணும். இந்த ஏ இமேஜ் ஜெனரேஷனை தவிர மற்ற எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணதுமே உங்களுக்கு வந்து ஜாப்ஸ் எங்கே அவைலபிளாக இருக்கும். அதை எடுத்து ஜஸ்ட் வந்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது தான். ஓகே, நீங்கள் வேர்ல்டு வைடாக எத்தனை லட்சம் பேர் ஜாயின் பண்ணாலும் அங்கே உங்களுக்கு ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். அந்த ஜாப்ஸ் எடுத்து ஜஸ்ட் நீங்கள் ஒர்க் பண்ணுறது தான். ஸோ அதில் வந்து data entry, data collection, copy paste பண்ணுறது, அதே மாதிரி ஏ இன்கம், ஃப்ரீலான்சர்னு சொல்லி எல்லாமே ஒர்க்கிங் மாரி நாங்கள் டீச் பண்ணுற அவ்வளோ வெப்சைட்டும் வந்து கன்ஃபார்மாக பிள்ளைகள் ஏர்ன் பண்ணுறது. நீங்கள் 2800க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்னிங் ப்ரூஃப்ஸ் வந்து டெலிகிராம் சேனலில் இருக்குது, செக் பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த லிங்க் இருக்குது. அதே மாதிரி சோஷியல் மீடியா பயோலையும் இருக்குது. ஸோ செக் பண்ணிக்கொள்ளுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த வெப்சைட். இங்கே வந்து 100 மில்லியனுக்கு மேலே இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்ன் பண்ணிருக்காங்க. 5+ இயர்ஸாக நாங்கள் பிஸ்னஸில் இருக்கிறோம். எல்லாமே ஒர்க்கிங் மெத்தட். இங்கே நாங்கள் ஜாயின் பண்ணதும் ஒர்க் கிடைக்குமா, ஏர்ன் பண்ணலாமான்னு உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸும் தேவையில்லை. அதே மாதிரி எல்லாமே ப்ரூவன் மெத்தட்டாக எந்த குவாலிஃபிகேஷனும் உங்கள்கிட்ட கேட்காம மொபைலை மட்டுமே வச்சுட்டு நீங்கள் ஏர்ன் பண்ணலாமா. உங்களுக்கு இந்த டிவைஸ் தாங்க, எந்த ரெக்யர்மெண்ட்டும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது வந்து any time, anywhere, any amount, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. எல்லாமே லீகல் தான். நம்ம டெக்ஸ்ட் வெரிஃபிகேஷன், ஐடி வெரிஃபிகேஷன் எல்லாமே செய்து தான் இது பண்ணுவோம். அதே மாதிரி இது லீகல் வைஸ் தானே, லீகல் வைஸான ஜாப். அதே மாதிரி எல்லா கரன்சிலையும் நாங்கள் ஏர்ன் பண்ணுவோம். ஃபாரின் கரன்சி தான் ஏர்ன் பண்ணிவிட்டு நம்ம எல்கேஆர் அதை கன்வெர்ட் பண்ணி எடுப்போம். உங்களுக்கு கிளாஸ் வந்து ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, நீங்கள் மினிமம் 30,000 ஏர்ன் பண்ண வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். ஓகே, அதுவும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒரு சொல்லி உங்களுக்கு 12 வெப்சைட் இருக்குன்னா 12க்கும் ஒர்க்கிங் வீடியோ குரூப்ஸ் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணாமல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாமல், ஸோ அந்த ஒர்க்கிங் வீடியோ குரூப் எக்ஸஸ் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் classes morning evening live Zoom classes நடக்கும், கிளாஸஸ் இது பண்ணலாம். அதே மாதிரி இதில் நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப், அதே மாதிரி government worker, private worker, school student, university student, அதே மாதிரி ப்ரைவேட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, அல்லது வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று ஆன்லைனில் நான் ஒரு இது ஒன்று உருவாக்கணும்ன்ற எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறீங்க, பேசிக்கான ஒரு கைடு ஒன்று தேடிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குமா இது. ஓகே, அது நீங்கள் தெளிவாக நீங்கள் இதில் இருந்து கொண்டீங்கன்னா சரி. நீங்கள் இந்த ட்ராவலில் எல்லாத்தையுமே நாங்கள் செட்டப் பண்ணி தருவோம். நீங்கள் ஒர்க் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு சரியாக பெர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா சரியா, நீங்கள் இதுலேயும் நீங்கள் ரன் ஆகலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வெப்சைட்டும் இப்போ நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணுறோம்னு சொன்னால் ஒரு வெப்சைட்டில் எல்லா ஒர்க்கும் செய்யலாம். நீங்கள் அஃபிலியேட் பண்ணலாம், காப்பி பேஸ்ட் பண்ணலாம், டாஸ்க் செய்யலாம், சர்வே செய்யலாம், கேம் டெஸ்ட் பண்ணலாம். இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் ஒரே வெப்சைட்டில் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மாதிரி வெப்சைட்ஸும் இருக்குதா. எல்லாமே வெல்த்தியான வெப்சைட். நீங்கள் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு டெய்லி நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸில் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் சர்வே மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு மணி மேக் பண்ணலாம். சர்வேங்கிற ஒரு ப்ராடக்ட் சர்வீஸ் சம்மந்தமாக உங்கள்கிட்ட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அது சம்மந்தமான வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ இதுக்கு வந்து daily bonus, weekly bonus, performance bonus நிறைய டைப் ஆஃப் போனஸ்கள் இந்த வெப்சைட்ஸ் பே பண்ணுது. அதே மாதிரி நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லெவல் வைஸாக உங்களை இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஜாப்ஸ் நிறைய ஜாப்ஸை வந்து அன்லாக் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே அந்த அன்லாக் நடக்காது. ஏன்னா உங்கள்கிட்ட எந்த குவாலிஃபிகேஷன் கேட்கலாமா? அப்போ உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் பெர்ஃபார்ம் இதில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுறது தான் குவாலிஃபிகேஷன். அதை வச்சு தான் கூடுதலான ஜாப்ஸ்கள் உங்களுக்கு அன்லாக் பண்ணுவாங்களா, ரைட். அதே போல் நீங்கள் பாருங்கள், இந்த வெப்சைட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் நாங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணுற இதுதான். ஒருவேளை உங்களுக்கு ஸ்கேமுங்கிற மாதிரி டவுட்டுகள் எதுவுமே இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாங்கள் அந்தளவுக்கு அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம். ஒரு வேளை ஸ்கேம் ஆகினா அதுக்குரிய ஓல்டு, அதுக்காக நம்ம காப்பி பேஸ்ட் கான்செப்ட்லேயே 6 டைப் ஆஃப் வெப்சைட் படிக்கிறோம். அப்போ ஒரு வெப்சைட்டை நீங்கள் ஏன்னா நிறைய வெப்சைட் இருக்குது, நாங்கள் அதில் ஃபில்டர் பண்ணி படிக்கிறோம். ஸோ இதில் ஒன்றில் படிச்சிட்டிங்கன்னு ஒரு சொன்னால் அதே நாலேஜ் வச்சு நீங்கள் மற்ற இதுலையும் பெர்ஃபார்ம் பண்ணி கொள்ளலாமா. ஸோ செக் பண்ணிக்கொள்ளுங்க. 2800க்கு மேற்பட்ட அந்த ப்ரூஃப் இருக்குது. உங்களுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி சோஷியல் மீடியாஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான மணி மேக்கிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி டெலிகிராமில் நிறைய ப்ரூஃப் இருக்குது. நீங்கள் டெலிகிராமில் அப்டேட்களும் ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்லேயே அப்டேட்கள் ஷேர் பண்ணலாம். அதிலேயே நீங்கள் இது பண்ணலாம். வாட்ஸ்அப் கண்டெக்ட் ஷேர் பண்ணுறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மோர் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த 5 வெப்சைட், அதே மாதிரி அப்சல் டெஸ்ட் பண்ணுற வெப்சைட், 5 வெப்சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸும் கண்டினியூவாக ஷேர் பண்ணுறேன். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறேன்.
ஸோ ஆன்லைனில் இண்டெக்ஸ் ஆகிற இந்த Websites and Mobile ஆப்ஸை நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதன் மூலமாக ஒரு டெஸ்ட்டுக்கு $3 $5 வரை பே பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது. அந்த வெப்சைட் என்னங்கிறத பார்ப்போம். அதில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்கள்கிட்ட டெஸ்ட் வைப்பாங்க. உங்களோட அக்கௌண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனோட நீங்கள் குவாலிஃபைடான ஆளாங்கிறதுக்குரிய ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட் எப்படி இருக்கும்னா கிராமர் இங்கிலீஷ் சம்மந்தமான டெஸ்ட்டாக இருக்கும். அல்லது எந்த லாங்குவேஜ்லையும் வெப்சைட்டோ அல்லது அப்போ இண்டெக்ஸ் ஆகுமே அந்த லாங்குவேஜ் நீங்கள் கொடுத்தீங்கன்னு ஒரு சொன்னால் அந்த லாங்குவேஜ் சம்மந்தமான ஒரு டெஸ்ட்டாகவும் இருக்குது. தமிழ், சிங்களம், ஹிந்தி எதுவும் ஓகே. Okay right. அதோட ஒரு அப்போ ஒன்று எக்ஸாம் இருக்குது. டெஸ்ட்டுக்கும் உங்களை இது பண்ணி தர சொல்லுவாங்க. அதுலேருந்து உங்களுக்கு கண்டினியூ இது பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறது தான். ஸோ அது சம்மந்தமாக இது பண்ணுவோம். அதே மாதிரி நாங்கள் வெல்த் ஃபியூச்சர் அகாடமியால் ஒரு கிளாஸ் ஒன்று ரன் பண்ணுறோம். இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கக்கூடிய, அதே மாதிரி எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் ஈஸியான வெப்சைட்ஸ்கள் நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணுறது, 6 காப்பி பேஸ்ட் வெப்சைட், 2 data entry website, 2 data collection website, e income, ஃப்ரீலான்சர்னு எல்லாமே ஒர்க்கிங் மேட் உள்ள வெப்சைட்ஸ்கள் சம்மந்தமான கிளாஸ் ஒன்று நாங்கள் ரன் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் 100 மில்லியனுக்கு மேலே ஏர்ன் பண்ணியிருக்காங்க. 5+ இயர்ஸாக பிஸ்னஸில் இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து நீங்கள் ப்ராஜெக்ட் எடுத்துக்கொள்ளலாம். Part time, full time, full ஃப்ளெக்சிபிலிட்டியாக work பண்ணலாம். ஏர்ன் your own இன்கமாக உங்களுக்கு எந்த ஒரு பொஸ்ஸும் இல்லை, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, எல்லாமே க்ளீன் அண்ட் ப்ரூவன் மேட். இது நாங்கள் ஜாயின் பண்ணோமா ஒர்க் கிடைக்குமாங்கிற எந்த ஒரு டவுட்ஸும் தேவையில்லை. அதே மாதிரி இதில் மேலே unlimited money making PDF access ஒன்று தந்திருக்கேன். இதில் எப்படின்னா PLR PDF access கிடைக்கும். அதாவது நீங்கள் இந்த பிடிஎஃபை வந்து ரீசெல் பண்ணலாம், அஃபிலியேட் லிங்க் ஆட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் யாருக்கும் கிவ் அவே கொடுக்கலாம். அப்படி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட் ஒன்று, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா சர்வே சம்மந்தமான, நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரீஸில் இருப்பீங்கன்னா சர்வே கம்ப்ளீட் பண்ணுற சம்மந்தமான கைடன்ஸும் தந்திருக்கேன். ஸோ அதே போல் இதில் நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸில் இருப்பீங்கன்னு ஒரு சொன்னால் சர்வே, ஈவன் நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சர்வே கம்ப்ளீட் பண்ணால் அதை நான் இது பண்ணியிருக்கிறேன். ஸோ அது சம்மந்தமான கைடன்ஸ் வந்துட்டு அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஆன்லைன் மணி மேக்கிங்கை சரியான இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கட்டாயமாக வெல்த் ஃபியூச்சருக்குமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பின் பண்ணிக்க ஒரு 31 types of 32 types of students earnings. நான் 5 இயர்ஸ் ரன் பண்ணுறமே 5 இயர்ஸ் ஆகும் ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்னிங்ஸ், அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே ஹவுஸ் ஒய்ஃப், அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறாங்க, வேலை தேடி இருக்கிறாங்க, government worker, private worker, students, university students, college student, madrasa students, இப்படி எல்லா டைப் ஆஃப் ஆட்களுக்கும் இது சூட்டபுளாக இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ உங்களுக்கும் இது ஓகேன்னு சொன்னால் நீங்கள் ஜாயின் பண்ணி கொள்ளலாம். அண்ட் வந்து நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். நாங்கள் 12 வெப்சைட்டுக்கும் 12 ஒர்க்கிங் வீடியோ குரூப் வச்சிருக்கோம். அதே மாதிரி live classes, morning evening live classes வச்சிருக்கிறோம். நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது, நீங்கள் எங்கேருந்தும் எவ்வளோ வேணாலும் எவ்வளோ நேரம் இருந்தாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு ஏர்ன் பண்ணலாம். லீகலான Websites தான் எல்லாமே ரியல் Websites. இங்கே வந்து நாங்கள் account verification, tax verification, ID verification, payment verification எல்லாமே நாங்கள் இதில் உங்களுக்கு செய்து தருவோம். கிளாஸ் வந்து ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, நீங்கள் மினிமம் 30,000 ஏர்ன் பண்ண வரைக்கும் கிளாஸ் நடக்கும். இப்படி ஃபுல்லாக உங்களுக்கு முழுமையான கைடன்ஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ தேவையானவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு அது சம்மந்தமான முழுமையான இது பண்ணுவோம். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் இது சம்மந்தமான அப்டேட்கள் போடுவோம். என்னென்னா டெலிகிராமில் வந்து ஓல்டு ப்ரூஃப்கள் இருக்கும், அதனால் உங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமா இப்போ என்னங்கிறது. அண்ட் வந்து இதில் எக்ஸஸ் எல்லாமே நீங்கள் இன்ஸ்டாகிராம் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிங்க் ஒன்று இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டெலிகிராம் வாட்ஸ்அப் கண்டெக்ட் இருக்கும், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி டிக்டாக் பயோலையும் இதை கண்டெக்ட் இருக்கும், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. யூடியூப்ல நிறைய யூஸ் பண்ண money making tips and tricks share பண்ணுறோம். இதில் Telegram, Facebook, Patreon, social medias எல்லாமே இருக்கும், செக் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ளேலிஸ்ட் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் 8 tool free online job earning, online money making, உங்களுக்கு பாடநிலைவான வேலைகள் கணப்படும் கான்செப்ட் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இது ஒரு வகையில் வெரிஃபை பண்ணிவிட்டு ஆன்லைனில் நீங்கள் மணி மேக் பண்ணணும்னா கட்டாயமாக வெல்த் ஃபியூச்சர் அகாடமி ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி கூகுளில் வந்துட்டு வெல்த் ஃபியூச்சர் அகாடமி சர்ச் பண்ணால் எங்கள் சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே அங்கேயே வந்துடும். ஸோ இங்கேயும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்து இதில் இமேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓவரால் ஷேர் பண்ணிக்கிற இமேஜஸ்கள் ஷோ ஆகும். வீடியோஸில் நாங்கள் யூசர்ட்டு நல்ல என்கேஜ் ஆகின வீடியோஸ்கள் ஷோ ஆகும். அண்ட் வந்து ஷார்ட் வீடியோவில் 3 மினிட்டுக்குள்ளே நாங்கள் ஷேர் பண்ண வீடியோஸ்கள் ஷோ ஆகும். அதையும் செக் பண்ணி கொள்ளலாமா. ஸோ மணி மேக்கிங்கில் ரியலான வே என்னங்கிறது கட்டாயமாக வெல்த் ஃபியூச்சர் அகாடமிலேருந்து நீங்கள் லேர்ன் பண்ணி கொள்ளலாம். ஓகே, ரைட், நம்ம கன்செப்ட்டுக்குள்ள போவோம். வெப்சைட் அண்ட் மொபைல் டெஸ்ட் பண்ணிவிட்டு மணி மேக் பண்ணுறதுல முதலாவது வெப்சைட் வந்து யூசர் ஃபீலா. ஓகே, இதில் வந்து நீங்கள் மிச்ச காலமாக 2024ஆம் ஆண்டு இவங்க ஹை பெர்ஃபார்மருக்குரிய இதே இது பண்ணியிருக்கிறாங்க. நான் சொல்கிற வெப்சைட்டில் நீங்களும் நல்லா தேடுங்க. ஓகே, நீங்கள் சும்மா இது பண்ணாமல் நீங்களும் தேடி படிச்சு கொள்ளுங்களா, விளங்கிக் கொள்ளுங்க. ஸோ இது பண்ணும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் டெஸ்டிங் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இதில் வந்து டெஸ்டர், நீங்கள் டெஸ்டராக இங்கே ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ ரெஜிஸ்டர் டெஸ்டராக. ஸோ அதே மாதிரி இந்த 3 ரோமாக்க கிளிக் பண்ணி கெட் பே டு டெஸ்ட், இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. Become a tester of website that apps and earn $3 to $30 per test. ஒரு டெஸ்ட்டுக்கே நீங்கள் $3 $30 வரை நீங்கள் இது பண்ணி கொள்ளலாமா. ஓகே, எல்லாமே 5 to 60 minute தான் இருக்கும். Most test are 20 minute where you earn $10. நீங்கள் நிறைய டெஸ்ட்டுகள் வந்து 20 மினிட்ல இருக்கும், அது $10 ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்றுமில்லை, ஃபாலோ இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுறது, ஸோ ட்ரைனிங்கை நீங்கள் வாட்ச் பண்ணுறது, அண்டர்ஸ்டாண்ட். இதில் வந்து நிறைய கைடன்ஸ் இருக்கும் பாருங்கள். இதில் வீடியோ கைடன்ஸாக யூசபிலிட்டி டெஸ்ட் இருந்தால் என்ன, ங்கிறது எல்லாமே வீடியோ கைடன்ஸ் இதில் நிறைய தந்துருப்பாங்க, அதை ரீட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ ஒன்ஸ் ஓகேன்னு ஒரு சொன்னால் நீங்கள் பிகம் அ டெஸ்டரில் போயிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி கொள்ளலாம். ஓகே, இது வந்து யூசர் ஃபீலாக முதலாவது வெப்சைட். ஓகே, ரெண்டாவது வந்து யூசர் டெஸ்டிங், அதுக்கு ஈக்குவலான வெப்சைட் தான் இது. ஓகே, இதுலேயும் மிச்ச மெம்பர்ஸ், நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து இதுகளில் வந்து இது பண்ணுது. ஹலோ ஃப்ரெஷ், ஏடிபி, கோடடி, இவன் கோடடியெல்லாம் உங்களுக்கு தெரியும், சப்வே, இது டொமைன் பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த கென்வா, ஜென்டெஸ்ட். ஓகே, இது எல்லாமே வந்து நீங்கள் வால்மார்ட், மைக்ரோசாஃப்ட், ஸோ இப்படியான ஃபேமஸான கம்பெனிஸ்கள் இதில் இருக்குதா. ஓகே, ரைட். ஸோ இதுலேயும் வந்து இந்த 3 ரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி கெட் பெய்ட் டு டெஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா boost your monthly income. So இதில் உங்களோட இமெயிலை போட்டு இது பண்ணலாம். இது எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி அப்ளை பண்ணணும், இதில் வந்து நீங்கள் ஜாப்ஸ் எப்படி ஆன்சர் பண்ணணும் இந்த ஒரு சொல்லியிருக்கும். அதே மாதிரி இதில் டெஸ்ட் எப்படி இது பண்ணணும், நீங்கள் எப்படி மணி மேக் பண்ணுறது, டெஸ்ட் ஓகேன்னு ஒரு சொன்னால் அதுக்கு எப்படி மணி ஜெனரேட் ஆகுதுங்கிற கன்செப்டும் இதில் இருக்குது. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். யூசர் டெஸ்டிங். அடுத்தது யூசர் லிட்டிக்ஸ், இதுவும் சேம் அதே மாதிரி தான். இங்கேயும் நிறைய மெம்பர்ஸ், நிறைய இது கம்பெனிஸ் வந்து இவங்களோட டைஅப் ஆகியிருக்கிறாங்க. ஸோ இதுலேயும் நீங்கள் இது பண்ணலாம். ஏன்னா ஒரு பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதில் கூகுள் பாருங்கள், கூகுள் இருக்கிறாங்க, வெயிட் பண்ணி பாருங்களா. அதாவது ஒரே பிஸ்னஸ், இப்போ நம்ம ஆறு காப்பி பேஸ்ட் வெப்சைட் நம்ம கிளாஸில் படிக்கிறோமே, அந்த காப்பி பேஸ்ட் தரக்கூடிய ஒரு வெப்சைட்ஸ் இருக்குது. அந்த ஒரு வெப்சைட்டுக்கு ஈக்குவலான நிறைய வெப்சைட் இருக்குது. அதாவது ஒரே பிஸ்னஸை தரக்கூடிய நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. இதில் மார்ஸ் இருக்குது, கூகுள் இருக்குது, இப்படி பிக் கம்பெனிஸ் வந்து யூசர் லிட்டிக்ஸோடு இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். குளோபல் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் இது பண்ணிக்கொள்ளலாமா. இங்கே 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 இந்த சைடில் வந்து வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டுக்கு இங்கே வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, ஆன்சர் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குதா. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி கொள்ளலாமா, தாராளமாக நீங்கள் செக் பண்ணலாம். Okay, Microsoft. So இதுலேயும் இந்த 3 ரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் கெட் பே டு டெஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் எப்படி இதாகணும், இதில் என்ன அப்ளை பண்ணணும், அதே மாதிரி டெஸ்ட் இன்சைட், அதுக்கப்புறம் ஏர்ன் மணி. ஓகே, உங்களோட மணியை நீங்கள் வித்ட்ரா பண்ணுற மாதிரி Coca Cola, Dunkin, Google, Canon, Verizon, அதே மாதிரி Intuit, Microsoft, Trivago, CVS pharmacy, TripAdvisor இப்படின்னு ஒரு சொல்லி நிறைய வெரைட்டி ஆஃப் கம்பெனிஸ்கள் இதில் இருக்குதா. ஓகே, ரைட். ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், யூசர் லிட்டிக்ஸ். அடுத்து வந்து ட்ரைமாட்டா, வெரி ஃபேமஸ் கம்பெனியாக இது ட்ரைமாட்டா. ஸோ இதுலேயும் நீங்கள் என்ன செய்யலாம்னா டெஸ்ட் பண்ணி கொள்ளலாம். ஸோ இதுலேயும் இந்த 3 ரோமா கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இதில் வந்து கெட் பே டு டெஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு இது பண்ணலாம். ஸோ இதில் நீங்கள் சில கொஷின் கேட்பாங்க. ஸோ அந்த கொஷனை வந்து வீக்லி பேமெண்ட் நிறைய கம்பெனிஸ் வந்து பேபால் ஊடாக தான் பே பண்ணி நீங்கள் இது பண்ணி கொள்ளலாமா. ஸோ நிறைய டெஸ்டிங் இங்கே இருக்குது. யூஎக்ஸ் டயக்னோசேஷன், சில யூஎக்ஸ் யூசர் இன்டர்ஃபேஸை தான் அப்படி சொல்கிறாங்க, யூஎக்ஸ் க்ரௌட் டெஸ்டிங், இப்படி வெரைட்டி ஆஃப் இது தெரிஞ்சாக்களுக்கு வெப்சைட் ஆப் சம்மந்தமாக தெரிஞ்சாக்களுக்கு தெரியும். அந்த ஒவ்வொரு எலிமெண்ட்ஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து பேஜ், ஒவ்வொரு பேஜ் இருக்கும், ஒவ்வொரு எலிமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, இதில் எப்படி நீங்கள் இன்ட்ராக்ட் ஆகுறீங்க, உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத கேட்குற மாதிரி இருக்குமா. அதாவது இதில் உள்ளாக்கள் நீங்கள் இது பண்ணலாம். ஒரு டெஸ்ட்டுக்கே வந்து $5 to $30 இது ட்ரை மாட்டாவில் பே பண்ணுவாங்க. ஸோ அதையும் ட்ரை பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி யூசர் க்ரௌட், இதுவும் இந்த கோடடி, அதே மாதிரி ஏர்டேபிள் இப்படின்னு இந்த கம்பெனிஸ்லேயும் நிறைய பேர் இதாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களையும் நீங்கள் ட்ரை பண்ணி கொள்ளலாம். ஸோ இதில் வந்து அப்ளை பண்ணுறது. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு பார்ட்டாக இதில் ஜாயின் ஆகுறது, உங்களுக்கு இமெயில் வரும். அந்த இமெயில் இருந்து தான் நீங்கள் இதோட கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கெட் பே. ஸோ அதுக்குரிய பேமெண்ட் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அதை நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுக்கிறது தானே. ஸோ இந்த கன்செப்ட்லாம் இதில் இருக்கிறது. ஸோ இதில் நீங்கள் அப்ளை now கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி இது பண்ணி கொள்ளலாம். ஸோ இங்கேயும் வந்து வெரைட்டி ஆஃப் ஜாப்ஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது நல்லா விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்போ யூசர் அவங்களோட ஜாப்ஸ் உங்களுக்கு தராங்களே அவங்கள திருப்திப்படுத்துதோ அவங்கள நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்கள வந்து ஜாப்ஸுக்கு வந்து இன்வைட் பண்ண. அதே மாதிரி இந்த எல்லாத்துலேயுமே நான் மேலே சொன்ன மாதிரி தான் இந்த குரூப் ஒன்று இந்த யூசர் டெஸ்டிங்கில் இருக்கிற இவங்க எல்லாம் வந்து ஒரு குரூப்பாக இயங்குவாங்க. அந்த குரூப்பில் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு இன்விடேஷன் வந்து தருவாங்க. அந்த இன்விடேஷனை நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி மூவாக ஏர்ன் பண்ணலாம். அது என்னென்னா டைரெக்டாக வரதை விட உங்களுக்கு இது வந்து எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸாக இருக்கணும். ஸோ எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. எந்த ஜாப்னாலும் சரி, நீங்கள் $0.01 ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லது நீங்கள் $1000 ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களோட பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் சரியாக காட்டுங்க. ஓகே, அப்போ நீங்கள் அந்த சரியாக உங்களோட பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கும்போது நீங்கள் க்ரோத் ஆகுவீங்க. நாங்கள் இதை என்னத்தை ஃபோக்கஸ் பண்ணி வர போகிறோம்னு ஒரு சொன்னால் ஆன்லைன் மணி மேக்கிங்கில் எங்கள்கிட்ட இருக்கிற நாலேஜை வந்து அக்யூரேட் பண்ணுறதுக்கு. ஓகே, அதே மாதிரி உங்களோட நாலேஜை வந்து நீங்கள் வேர்ல்டு வைடாக செல் பண்ணுறதுக்கு. ஓகே, ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கிற அந்த நாலேஜ் வந்து ஒரு லோக்கல் வைஸான ஒரு தேவைக்குள்ளே தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். பட் இங்கே வந்து ஒரு இன்டர்நேஷனல், இங்கே வந்து உங்களோட நாலேஜை அக்யூரேட் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட இது பிள்ளை இது பிள்ளைன்னு நிறைய விஷயங்களை அக்யூரேட் பண்ணுவாங்க. அன்னு வந்து இங்கே ஒர்க்கெல்லாம் வந்து உங்களோட ஃபுல் ஃப்ரீடம், இன்னொரு ஆளுக்குள்ள தங்கி இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் இங்கே ஜாப் செய்யத்தான் வேணும்னா செய்ய தான் வேணும். இல்லை இப்போ ஃப்ரீலான்சிங்லாம் எடுத்தீங்கன்னா ஓர்டர் வேணும், அந்த ஓர்டரை கம்ப்ளீட் பண்ணி அது எப்போ வந்தாலும் செய்யணும், அந்த டைமுக்குள்ளே செய்து கொடுக்கணும், நீங்கள் கொடுக்குற டைமை தான் செய்யணுங்கிற ரிஸ்க் ஒன்று இருக்குது. பட் இதெல்லாம் அப்படி இல்லை. இங்கே வந்து ஜாப் லிஸ்ட்டாக இருக்கும், அதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஈவன் எங்களோட கிளாஸில் இருக்கிற வெப்சைட்ஸும் வந்து இப்படி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். 2800க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரூஃப்ஸ்களை ஷேர் பண்ணிருக்கிறோம். பாருங்கள், ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி ஏர்ன் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், ஏ இமேஜ் ஜெனரேஷனில் ஒரு இமேஜுக்கு மட்டும் $2.3, இன்னொருக்கு $0.3 பே பண்ணுறாங்க ஏ இமேஜ் ஜெனரேஷன் கன்செப்ட்டில். இது வந்து 15வது வித்ரோவல் 5000 ரூபா, $260 டோட்டல். இங்கே பாருங்கள், சர்வே கம்பெனி எப்படி சர்வேல அவைலபிளாக இருக்குதுன்னு பாருங்கள். அவருக்கு செய்து கொள்வது டைம் இல்லையா. அதே மாதிரி நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸில் இருப்பீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு ஃபோனை வச்சுட்டே சர்வே பாருங்கள். ஒரு நாளைக்கு $10, $20, $16லாம் பே பண்ணுறாங்க. அதே மாதிரி செகண்ட் ஏர்னிங் பாருங்கள், 31வது ஏர்னிங் 28,000 ரூபா, டோட்டல் $1420 ஏர்ன் பண்ணிருக்காங்க. ஸோ இதில் டெய்லி ஏர்னிங் இது ஒரு ஆள் ஒரு டிவி ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு 64,000 ரூபாய்க்கு ஒரு 15வது வித்ரோவல். இப்படி நிறைய பேர் வந்து இதில் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் இதில் ஒரு பார்ட் ஆகணும்னா கட்டாயமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. வெல்த் ஃபியூச்சர் அகாடமி டியூஷன் அந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு மோஸ்ட் சூட்டபிள் ரியலான மணி மேக்கிங் படிக்கிறது. ஸோ வாட்ஸ்அப் கனெக்ட் ஷேர் பண்ணுறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மோர் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். சோஷியல் மீடியாஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, யூடியூபையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான money making tips and tricks நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்து இந்த 5 வெப்சைட்லையும் ஏதாவது ஒரு வெப்சைட்டை நீங்கள் உங்களுக்கு சூட் ஆகும் ட்ரை பண்ணுங்கள். நாலேஜ் உள்ளாக்கள் ட்ரை பண்ணுங்கள், சும்மா விளையாட்டுக்கு மாதிரி ட்ரை பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நிறைய ஏ டூல்ஸ் வந்துச்சு சில விஷயங்களுக்காக, அதையும் நீங்கள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூகுள் நோட் புக்கெல்லாம் வந்து இதை சரியாக இது பண்ணது நம்ம கொஞ்சம் சர்ச் பண்ணிட்டு படிக்கிறார்கள், படிச்சுக்கொள்ளுங்க. நோட் புக் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு அதெல்லாம் இதுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப்பாக யூஸ் பண்ணலாம்.